இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி நான் வாழைக்காய் குருமா செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome. வாழைக்காய் குருமா செய்யறதுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்துட்டுருக்கேன். வாழைக்காய் குருமா செய்யறதுக்கு ஒரு மசாலா விழுது ரெடி பண்ணி வச்சுக்கணும். தேங்காய் பத்த கால் கப்பு, பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரே ஒரு பச்சை மிளகா, அஞ்சாறு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. கசகசாவில் கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கிறேன். அப்போ தான் கசகசா வந்து நல்லா நைஸாக அரைக்க வரும். இதோட மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, இது ரெண்டுத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு முக்கால் டீஸ்பூன், காரப்பொடி அரை டீஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், இதெல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். மிக்சியில் தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். ஊற வச்ச கசகசாவை இதில் சேர்க்குறேன். பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, இப்போது முந்திரி பருப்பையும் இதில் சேர்க்குறேன். முதல்ல இதை ட்ரையாக வந்து மிக்சியில் ஒரு ரெண்டு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சா நல்லா அரைப்படும். மிக்சியில் ரெண்டு திருப்பு திருப்பியிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். வாழைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணியில் போடுறதுனால கலர் மாறாமல் இருக்கும். வாழைக்காயை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதில் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கலாம். உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். இது வேகிறதுக்கு குறைஞ்சது ஏழு எட்டு நிமிஷமாவது ஆகும். நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வேக வைக்கலாம். இது நல்லா வெந்திருக்கணும், ஆனால் ரொம்ப சாஃப்டாகவும் ஆகக்கூடாது. அஞ்சாறு நிமிஷம் கொதிச்சிடுத்து. இப்போது வாழைக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது வேக வச்ச வாழைக்காயை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். முதல்ல சோம்பு சேர்த்துடலாம். இதில் ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். சோம்பு பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போது வெங்காயத்தை இதில் சேர்த்து வதக்கிக்கலாம்.
வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுத்து. இப்போது இஞ்சி பூண்டு விழுதை இதில் சேர்த்துடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கணும். இப்போது தக்காளியை இதில் சேர்த்து வதக்கலாம். தக்காளி சாஃப்டாக ஆற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுத்து. இப்போ வந்து காரப்பொடி இதில் சேர்க்குறேன். மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மசாலா தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போது வேக வச்ச வாழைக்காவையும் இதில் சேர்த்துடலாம். இப்போது அரைச்ச இந்த மசாலா விழுதையும் இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்தப்புறம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க விடலாம். இப்போது குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். குருமா ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிச்செடுத்து இந்த அளவுக்கு கெட்டியாக ஆனால் போதும். உப்பு, காரம் இதெல்லாம் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் குறைச்சலாக தான் போட்டிருக்கேன். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான வாழைக்காய் குருமா ரெடி.
இந்த வாழைக்காய் குருமா சப்பாத்தி, ரொட்டி, தோசை இதுக்கெல்லாம் வந்து நல்ல சைட் டிஷ். இதை சூடான சாதத்தில் நெய் சேர்த்து கலந்து சாப்பிடலாம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.